ஓம் தாரமர் கொன்றையும் சண்பகமாலையும் சாத்தும் தில்லை பூரர்தம் பாகத்து உமை மைந்தனே உலகேழும் பெற்ற சீரபிராமி அந்தாதி எப்போதும் என் சிந்தையுள்ளே காரமர் மேனி கணபதியே நிற்க கட்டுரையே. ஸ்ரீ அபிராமி பட்டர் அருளிய Abirami Andhadi பாடல் முப்பத்தி நான்கு. வந்தே சரணம் புகுமடியார்க்கு வானுலகம் தந்தே பரிவொடு தான் போயிருக்கும் சதுர்முகமும் பைந்தே நலங்கள் பருமணி ஆகமும் பாகமும் பொன் செந்தேன் மலரும் அலர்கதிர் ஞாயிறும் திங்களுமே. உலகத்துல நம்முடைய தேவைகளை நிறைவேற்றிக் கொள்ள அது வந்து இமோஷனல் நீட்ஸா இருக்கலாம், பிசிக்கல் நீட்ஸா இருக்கலாம், இல்ல நமக்கு புத்தி சார்ந்த நீட்ஸா இருக்கலாம், அறிவு சார்ந்த நீட்ஸா இருக்கலாம். என்ன ஒரு தேவையாக இருந்தாலும் சரி, எதன் எதன் பின்னாடியோ நாம ஓடுறோம். நம்மளுக்கு எவ்வளவு நண்பர்கள் இருந்தாலும் என்னுடைய அறிவை பகிர்ந்து கொள்ள எனக்கு நண்பன் வேண்டும் அப்படின்னு நினைக்கிறோம். நிறைய பிசிக்கல் நீட்ஸ் இருக்கு, நிறைய இமோஷனல் நீட்ஸ் இருக்கு. நமக்கு நிறைய பேர் நம்மளை அன்பு செலுத்த வேண்டியதா இருக்கு, நம்மளை பார்த்துக்க வேண்டியதா இருக்கு, நம்மை பற்றி அக்கறைப்படுகிறார்கள் அப்படின்னு நம்ம நினைக்க வேண்டியதா இருக்கு. இதெல்லாம் சாதாரணமா மனிதர்கள் அப்படிதான் வாழ் வாழறோம். இந்த உலகத்துல எதன் மேலேயோ எதன் மேலேயோ எதன் மேலேயோ சார்ந்திருந்து வாழ்க்கையை நடத்துகிறோம். ஆனா அம்பாள் கிட்ட அம்பாளுடைய பக்தர்கள் அவங்க எப்படி இருப்பாங்க தெரியுமா? அம்பாளை மட்டுமே சரணம் புகுவார்கள். சரணம் புகிறதுனா தங்களுடைய வாழ்க்கையை அவளை சார்ந்து மட்டுமே நடத்துவார்கள். தனக்கு என்ன தேவை இருந்தாலும் அதனை அம்பாள் கொடுப்பாள் அப்படின்னு காட் டிபெண்டன்ஸ், இறைவனை மட்டுமே சார்ந்து வாழ்வார்கள். அப்படி வந்தே சரணம் புகும் அடியாருக்கு, தன்கிட்ட ஓடி வந்து காலை கட்டிக்கிற குழந்தைய அம்மா தூக்கி எப்படி பார்த்துப்பா இல்லையா? எப்பவுமே ஒரு அம்மா எப்படி இருப்பா, எல்லாத்தையும் குழந்தைங்க நம்மளை விட அதிகமா அனுபவிக்கணும்னு நினைப்பா. சாதாரணமா ஒரு உருளைக்கிழங்கு ஃப்ரை பண்ணினா கூட குழந்தைங்களுக்கு அதிகமா கிடைக்கணும் அப்படின்னு நினைப்பா ஒரு அம்மா. நான் ரெண்டே ரெண்டு பீஸ் தான் எடுத்துப்பா. அதுல இருந்து என்ன வந்தாலும் மேக்சிமம் வந்து அந்த நம்மை சுத்தி இருக்கவங்களுக்கு குடு கொடுக்கறது தான் ஒரு அன்னையுடைய வழக்கம். எப்பவுமே வழங்கி கொண்டே இருப்பதுதான் தியாக புத்தி தான் வந்து அன்னையுடைய ஒரு பண்பு, முக்கியமான பண்பு இல்லையா? சாதாரண அன்னைக்கே அப்படின்னா லோக மாதா என்னன்னா நமக்கு எல்லாமே பெஸ்ட் தான் கொடுக்கணும்னு நினைக்கிறா. நமக்கு ஏதாவது ஒரு விஷயம் கிடைக்கலன்னு சொன்னா அது அவள் வந்து நம்ம மேல இருக்கிற அக்கறையில அது நமக்கு அவசியம் இல்லை என்று ஒதுக்கி வைத்திருக்கிறாள். எப்ப நமக்கு என்னத்தை கொடுக்கணுங்கிறது அவளுக்கு தெரியும். அதனால நமக்கு என்ன கிடைச்சாலும் அது அன்னையின் பரிசு அப்படின்னு சொல்லி நம்ம வாழ்க்கையை நடத்தணும். வந்தே சரணம் புகும் அடியாருக்கு என்ன பண்றாளா அம்பாள், எல்லாத்தையும் கொடுப்பா. வந்து தன்கிட்ட சரணம் பண்ணி வந்திருக்கிற பக்தர்களுக்கு எல்லா சுகத்தையும் கொடுப்பா, போகத்தை கொடுப்பா, வானுலகத்தையும் கொடுப்பா. இருக்கிறதுலயே ரொம்ப ஹையஸ்டா சொல்லப்படுது இல்லையா, இந்த தேவர் உலகத்துல போய் அனுபவிக்கிற இன்பம் தான் ரொம்ப உயர்ந்த இன்பம்னு சொல்லப்படுது. அங்க வந்து முதுமையே வராதாம், நம்ம ஹாஸ்பிட்டலே கிடையாது, அங்க நம்மளுக்கு வயசே ஆகாது, கால் கையெல்லாம் வலிக்காது, நரமுடியெல்லாம் வராது, பசிக்கவே பசிக்காது, எப்பவும் இன்பம் மட்டுமே இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அப்படிப்பட்ட சொர்க்க பதவியையும் அம்பாள் கொடுப்பா. ஏன் அதெல்லாம் ஒரு சாதாரணமான விஷயம், முக்தியையே கொடுப்பாள் அம்பாள். இந்த பிறவி சூழலில் இருந்து நம்மை மீட்கக்கூடிய ஒரே சக்தி படைத்தவள் அன்னை அபிராமி மட்டுமே. இப்ப இங்க நிறைய நாமாக்கள் பாக்குறோம். பக்த சௌபாகிய தாயினி, அம்பாள் வந்து எல்லா சகல சௌபாகியங்களையும் கொடுப்பாள். சத்கதி பிரதா, சத்கதிங்கிறத ஸ்வர்கலோக பிராப்தின்னு எடுத்துக்கலாம், அதற்கு மேல முக்தின்னு எடுத்துக்கலாம். நல்ல கதியை கொடுப்பாள். சாம்ராஜ்யதாயினி, பெரிய பதவி, என்ன கேட்டாலும் பெரிய சாம்ராஜ்யத்தையே கூட அருளக்கூடியவள். இப்படிப்பட்டவள் என்ன கொடுப்பா? வானுலகம் தந்தே, அந்த விண்ணுலகத்தையும் தருவாள். கொஞ்ச நாள் பாவம் குழந்தைங்க ரொம்ப கஷ்டப்பட்டுட்டாங்க, வெயில்லையும் மழையிலையும் வாடி ஜர அவஸ்தை, முழங்கால் வலி, எவ்வளவோ கஷ்டங்கள், எத்தனையோ சர்ஜரி, இதெல்லாம் இங்க அனுபவிச்சுட்டா. கொஞ்ச நாள் வானுலகத்துல ஹாப்பியா இருக்கட்டும் சொல்லி வானுலகத்தையும் கொடுத்து, வானுலகம் தந்தே பரிவோடு, எப்படி இரக்கத்தோட ரொம்ப கருணையோட கொடுத்துட்டு அவ என்ன பண்ணுவா? இப்படி ஒரு அம்மா வந்து ஒரு பெரிய பங்களாவா இருந்ததுன்னா தான் அதுல இருக்க மாட்டா, குழந்தைங்க தான் அதை அனுபவிக்கணும்னு நினைப்பா. தான் போய் எனக்கு போதுமா, எனக்கு ஆயிடுத்து, இனிமே இருக்கிற பீரியட்ல நானும் அப்பாவும் போய் சின்ன ஹவுஸ்ல இருந்துக்கிறோம், சிங்கிள் பெட்ரூம் எங்களுக்கு போதும்னு மூவ் பண்ணிடுவாங்க. அந்த மாதிரி அம்பாள் என்ன பண்றா, நம்மளுக்கு வானுலகத்தை கொடுத்துட்டு, அதாவது பக்தர்களுக்கு வானுலகத்தை கொடுத்துட்டு தான், அதாவது அபிராமி அன்னை போய் இருக்கும் அப்படின்னு சொல்லி எங்க போய் இருக்காளாம் அம்பாள்? அம்பாள் வந்து ஒரே இடத்துல இருக்க முடியாது, நிறைய ஆக்டிவிட்டிஸ் பண்ணணும், இந்த உலகத்தை சிருஷ்டி பண்ணணும், அதுக்கப்புறம் அதை காப்பாத்தணும், அப்புறம் அதை லயம் பண்ணணும், நிறைய வேலை இருக்கு இல்லையா? ஒரே இடத்துல இருக்க முடியுமா? அம்மா வந்து கிச்சன்ல மட்டுமே இருக்க முடியுமா? ஹால்ல வந்து அத்தனை வேலை பண்ண வேண்டியதா இருக்கு, பெட்ரூம்ல அத்தனை வேலை பண்ண வேண்டியதா இருக்கு, துணி வணத்தணும், பாத்திரம் தேய்க்கணும், ஸ்கூல் ஆபீஸ்க்கு போகணும், எத்தனையோ வேலைகள் இருக்கு இல்லையா? அந்த மாதிரி அம்பாளுக்கு எத்தனையோ வேலைகள் இருக்கு. அப்ப நிறைய இடத்துல இருந்து அவள் ஆபரேட் பண்ண வேண்டியதா இருக்கு, ஒரே இடத்துல இருக்க முடியாது. இப்படி இருக்கக்கூடிய ஆறு இடங்களை இங்கு அபிராமி பட்டர் சொல்றார்.
சதுர்முகமும், சதுர்மு சதுர்முகமும்னா பிரம்மாஜி கிட்ட பிரம்மஸ்வரூபமா இருக்கா அப்படின்னு பொருள் கொள்ளலாம். இவதானே படைச்சா பிரம்மாஜி, விஷ்ணுஜி, அப்புறம் சிவாஜி எல்லாரையும் அம்பாள் தான் படைச்சா. அப்போ அந்த பிரம்ம பிரம்ம பிரம்மாஜி வந்து பிரம்மதேவர் வந்து தனியாக இயங்க முடியாது அப்படின்னு சொல்லி தன்னுடைய சக்தியாக அறிவே வடிவான சரஸ்வதி தேவியை அனுப்பினார். பிரம்மரும் பிரம்மதேவரும் சரஸ்வதியும் சேர்ந்துதான் படைப்பு தொழிலை பண்றாங்க. படைப்பு தொழிலுக்கு சிறந்த அறிவு தேவைப்படுறது. அதனால சரஸ்வதி தேவி பிரம்மதேவருக்கு துணையாக நிற்கிறாள். சோ அதனால அந்த பிரம்மதேவரையும் எடுத்துக்கலாம், பிரம்மதேவருடைய சக்தியாகிய சரஸ்வதி தேவியும் நம்ம இங்க எடுத்துக்கலாம். நிறைய நாமாக்கள் இருக்கு. பிராமி பிரம்மதேவருடைய சக்தி, சரஸ்வதி வாக்தேவி, அதாவது பிராமினா வாக்கில் இருக்கக்கூடிய சக்திக்கு பிராமின்னு பேரு. அதுக்கப்புறம் சரஸ்வதி அப்படின்னே நாமா இருக்கு. அப்புறம் பிரம்ம ரூபா அப்படின்னு நாமா இருக்கு. இருநூத்தி அறுபத்தி நாலு, சரஸ்வதி எழுநூத்தி நாலு, பிராமி அறுநூத்தி எழுபத்தி அஞ்சு. ஸோ இதெல்லாம் நம்ம எடுத்துக்கலாம். சதுர்முகமும் பிரம்மாஜிக்கு நான்கு முகங்கள், அதனால சதுர்முகமும் அப்படிங்கிறத பிரம்மதேவர்னு எடுத்துக்கலாம், அவருடைய சக்தியையும் எடுத்துக்கலாம், அதுல ரெண்டு பேரையும் சேர்ந்து கூட எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் அடுத்தது என்ன சொல்றா, இரண்டாவது இடம் பைந்தேன். பைந்தேன்னா பசுமையான தேன், அலங்கல் பசுமையான தேன் அப்படின்னா அன்று பூத்த மலர்கள், நல்ல ஃப்ரெஷ் ஃப்ளவர்ஸ், அதனால தொடுத்த மாலைகள், அதை அணிஞ்சிருக்கக்கூடிய அலங்கல்னா மாலை மாலைகள், அதை அணிந்திருக்கக்கூடிய பருமணி. பருமணினா நல்ல பருத்த மணி, அதாவது என்னன்னா கௌஸ்துப மணி. இந்த கௌஸ்துப மணி வந்து பாற்கடல் கடைந்த போது வெளிப்பட்டது அப்படின்னு சொல்லப்படுறது. இந்த கௌஸ்துப மணிய வேற யாராலையும் அதை வந்து, கௌஸ்துப மணிக்கு நிறைய ஆற்றல் இருக்கு, அது யார் வச்சிருக்காங்களோ அவங்கள வந்து நிறைய ஆசை இன்னும் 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 வேணும்னு கேட்க தூண்டும். இது வேற யாராவது மனிதர்கள் கிட்ட இருந்ததுன்னா அவங்களே வந்து அழிஞ்சு போயிடுவாங்க. அந்த மணியினால ஆசை வயப்பட்டு அவர்களே அழிந்து விடுவார்கள். இதை வைத்திருக்கக்கூடிய சாமர்த்தியம் ஒரே ஒருவருக்கு தான் இருக்கு. தன்னுடைய ஆசைகளை எல்லாம் கட்டுக்குள் வைத்திருக்கக்கூடிய விஷ்ணுவிடம் மட்டுமே இது இருக்க முடியும் சொல்லி சிவபெருமான் அந்த விஷ்ணுவிடம் கொடுத்தார். அதை அவர் சூடியிருக்கார். பருமணிங்கிறது கௌஸ்துபமணி. ஆகமும் அப்படின்னா இந்த மாலையையும் இந்த கௌஸ்துபமணியையும் அணிந்திருக்கக்கூடிய அலங்கரிக்கின்ற திருமார்பில் வீற்றிருக்கக்கூடிய லக்ஷ்மி தேவியாகவும் அம்பாளே இருக்கிறாள். ஆகமும் அப்படின்னா இந்த திருமார்பில் வீற்றிருக்கக்கூடிய அம்பாளாகவும் அந்த லக்ஷ்மி தேவியாகவும் அம்பாள் இருக்கிறாள். அங்கேயும் வீற்றிருக்கிறாள். ஏன்னா இந்த இந்த வேலையெல்லாம் கொடுத்துட்டா மாத்திரம் போதாது, நீ கிரியேஷனை பாத்துக்கோப்பா அப்படின்னு சொல்லிட்டு பிரம்மதேவர்கிட்ட கொடுத்தா மாத்திரம் போதாது, அவ கூட இதே இருந்து தன்னுடைய சக்தியாக அங்க இருந்து சரஸ்வதி தேவி ஆஹ் அபிராமி தேவியுடைய சக்தி. அதனால அவள்கிட்ட இருந்து வெளிப்பட்டதுனால அங்கும் அவள் இருந்து எல்லா படைப்பு தொழிலெல்லாம் சரிவர நடக்கிறதா அப்படிங்கிறத அவள் அங்க அங்க பார்த்துக்கிட்டே இருக்கணும். சும்மா கொடுத்துட்டு அப்படியே போயிட முடியாது. எல்லாருக்கும் வேலையை மாத்திரம் கொடுத்துட்டு அப்படி ரிலாக்ஸ் பண்ற வேலை கிடையாது, அட்மினிஸ்ட்ரேஷன் பண்ணி ஆகணும். அதனால அந்த திருமார்பில் வீற்றிருக்கக்கூடிய லக்ஷ்மி தேவியாகவும் அம்பாள் வீற்றிருக்கிறாள். எப்படி இருக்கா? ரமாவாக இருக்கிறாள், லக்ஷ்மி தேவியாக இருக்கிறாள். முன்னூத்தி மு பதிமூணாவது நாமா வைஷ்ணவி, விஷ்ணுவின் பத்னி வைஷ்ணவி, எண்ணூத்தி தொண்ணூத்தி இரண்டாவது நாமா. இதெல்லாமாகவும் அம்பாள் இருக்கிறாள் அப்படின்னு நிறைய நாமாக்கள் இருக்கு. பாகமும் அப்படின்னா சிவபெருமான் கிட்ட ஒரு பக்கத்துல வாம பாகத்துல வீற்றிருக்கிறாள் அம்பாள். பாகமும் அப்படின்னா ஆஹ் இதுக்கு நிறைய நாம நாம பார்த்திருக்கோம் ஆல்ரெடி. ஸ்ரீகண்டார்த்த சரீரிணி அந்த மாதிரிலாம் நிறைய நாமாக்கள் பார்த்திருக்கோம். சிவபெருமானுடைய ஒரு பக்கத்தில் வீற்றிருக்கிறாள், அங்கும் இருக்கா. பிரம்மதேவராகவோ இல்ல பிரம்மதேவரின் சக்தியாகிய சரஸ்வதி தேவியாகவோ விஷ்ணுவாகவோ அல்லது விஷ்ணுவின் சக்தியாகிய லக்ஷ்மி தேவியாகவோ சிவபெருமானாக சிவபெருமானின் சக்தியாகிய பராசக்தியாகவோ அவளே வீற்றிருக்கிறாள் அப்படின்னு இது வரைக்கும் பார்த்திருக்கோம். மேற்கொண்டு பொன் செந்தேன் மலரும், பொன்னிறமா இருக்கக்கூடிய செந்தேன் மலரும், செம்மையான தேனை உடைய மலர். இங்க வந்து இது என்னன்னு கேட்டா தாமரை மலர். இந்த தாமரை மலருக்கு நிறைய விசேஷம் இருக்கு. நிறைய தேவர்கள் தெய்வங்கள்லாம் அந்த தாமரை மலர் மேல உட்கார்ந்து இருக்கிறதாக சொல்லப்படுறது. ஆசனத்துக்கே பத்மாசனம், பத்மாசனா அப்படின்னா அந்த தாமரை மலர் மேலேயே உட்கார்ந்துருக்கா அப்படின்னு இருக்கு. ஹிருதயத்துக்கு ஹிருதயத்துல ஆஹ் தாமரை மலர் இருப்பதாக சொல்லப்படுறது. அதுல வந்து நம்ம அம்பாளை ஆவாகனம் பண்ணி நம்ம பிரார்த்தனை பண்றது உண்டு. அதுக்கப்புறம் பார்த்தோம்னா நம்ம நம்ம உடம்புல வந்து எத்தனையோ சக்கரங்கள் இருக்கு. அந்த சக்கரங்களையும் சக்கரங்களையும் தாமரை மலராகவே நாம் சொல்வதுண்டு. அதாவது ஆக்ஞா சக்கரம், விஷுத்தி சக்கரம், இந்த நாபியில இருக்கக்கூடிய சக்கரம் எல்லாம் சொல்றோம் இல்லையா, எல்லாத்தையும் சக்கரமாக சொல்வதுண்டு. அங்கெல்லாமும் அம்பாள் இருக்கா அப்படின்னு பொருள். இன்னொன்னு என்னன்னா சஹஸ்ரதள பத்மஸ்தா அப்படின்னு இதுல நாமம் இருக்கு லலிதா சஹஸ்ரநாமத்துல. நமக்கு மேல வந்து சஹஸ்ரார சக்கரம் இருக்கு. அந்த சஹஸ்ராரத்துல வந்து அந்த பிரம்மரந்திரம் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய இடத்துல வந்து ச சஹஸ்ரதள தௌசண்ட் பெட்டல்டு லோட்டஸ் இருக்கு. அந்த லோட்டஸ் வந்து உள்பக்கம் இருக்கு. அந்த லோ அந்த லோட்டஸ் உடைய பெட்டல்ஸ் எல்லாம் வந்து அந்த பத்மாசனத்துல அந்த பத்மத்திலையும் அம்பாள் தான் வீற்றிருக்கிறாள் அப்படின்னு சொல்லிட்டு சஹஸ்ரதள பத்மஸ்தா. அதான் ஹையஸ்ட் யோகால அதை அட்டைன் பண்றது. நம்முடைய சுஷும்னா நாடி வந்து அது வரைக்கும் வந்து அந்த அந்த எனர்ஜியை வந்து நம்ம மேல் வரைக்கும் கொண்டு வந்து அந்த சஹஸ்ரதளத்துல கொண்டு வர்றது அப்படின்னு இருக்கு. சஹஸ்ரதள பத்மஸ்தா.
குண்டலினி சக்திய நம்ம சஹஸ்ர தளத்துக்கு சஹஸ்ராரத்துக்கு மேல கொண்டு வரணும், அதெல்லாம் இருக்கு வந்து யோகத்துல பெரிய விஷயம். அந்த அந்த இடத்துலயும் வந்து சஹஸ்ர தளத்துல அம்பாள் தான் வீற்றிருக்கிறாள். எப்படி தெரியும் நமக்கு? சஹஸ்ரதள பத்மஸ்தா அப்படின்னு நாம இருக்கு, five hundred and twenty eight. அதனால தாமரை மலருக்கு நிறைய விசேஷங்கள் இருக்கு. அம்பாள் வந்து தாமரை மலர் மேலேயே தான் வீற்றிருக்கிறாள் அப்படி பார்க்கிறோம் இல்லையா? நம்ம லக்ஷ்மி தேவி, சரஸ்வதி தேவி எல்லாம் கூட தாமரை மலர் மேலதான் வீற்றிருக்கிறத பாக்குறோம். அதனால தாமரை மலரில் வீற்றிருப்பவள். இன்னும் ரெண்டு இடம் என்னன்னா அலர் கதிர் ஞாயிறும் திங்களுமே. அலர் கதிர்னா பரவுகின்ற, எங்கும் ஒளி பரப்ப செய்கின்ற கதிர்களை உடைய ஞாயிறுனா சூரியன், திங்கள்னா சந்திரன். நம்ம பௌர்ணமி தினத்துக்கெல்லாம் வந்து முழு நிலால அம்பாள் ஆவாகனம் பண்ணி ராத்திரி ஆஹ் லலிதா சஹஸ்ரநாம பாராயணம் பண்றதுன்னு நிறைய பேர் வீட்டுல ஃபாலோ பண்ணுவோம். ஏன்னா அந்த நிலவுல அம்பாள் இருக்கா அப்படின்னு நம்ம நம்மளுடைய ஸ்ரத்தா. அது எப்படி தெரியும்னு கேட்டா பானுமண்டல மத்தியஸ்தா அப்படின்னு வாக்தேவிகள் பாடுறாங்க. சந்திரமண்டல மத்தியகா, பானுமண்டலனா சூரிய கிரணங்கள்ல நடுவுல சூரிய மண்டலம் இருக்கு இல்லையா, அந்த மண்டலத்துக்கு நடுவுல மத்தியஸ்தா அப்படின்னா அதுக்கு மத்தியில வீற்றிருப்பவள். இருநூத்தி எழுபத்தி அஞ்சாவது நாம. சந்திர மண்டல மத்தியகா, சந்திர மண்டலத்துல நடுவுல இருக்கா அம்பாள், இருநூத்தி நாற்பது. இதெல்லாம் விசேஷமான நாமாக்கள். அம்பாள் வந்து எங்கெல்லாம் இருக்கா அப்படின்னு நம்மளுக்கு ஒரு தியானிப்பதற்கு ஒரு நல்ல ஒரு நல்ல உதவக்கூடிய ஒரு பாடல் இது. எங்கெல்லாம் இருக்கா அம்பாள், என்ன பண்றா? முதல்ல தன்கிட்ட சரணம்னு வர அடியார்களுக்கு தேவருலகத்தை மிகுந்த கருணையோட கொடுக்கிறா. சிறிது காலம் அவர்கள் இன்பத்தை தூய்க்கட்டும் தான், அதுக்கு மேற்கொண்டு என்னத்தை வேணா கொடுப்பா. எப்பேற்பட்ட பரவ பதவியையும் அருளச் செய்வாள், அதுக்கப்புறம் அருளி செய்வாள், அதுக்கப்புறம் முக்தியை அருளக்கூடியவள். என்ன ஒரு சிம்பிளஸ்ட் ஆஃப் விஷயத்துல இருந்து முக்தி வரைக்கும் என்ன கேட்டாலும் அதனை பரிவோடு தன் குழந்தைக்கு என்ன சூட் ஆகுமோ அது அம்மாக்கு தான் தெரியும். அது மாதிரி பார்த்து பார்த்து செய்யக்கூடியவள் இந்த தாய். அவள் ஆனா எங்க இருக்காளாம்? பிரம்மாஜி கூட இருக்கக்கூடிய சக்தியாகிய சரஸ்வதியின் சரஸ்வதியை இருப்பிடமாக கொண்டவள், திருமகளை இருப்பிடமாக கொண்டவள். கௌஸ்துப மணியும் நல்ல தேன் சுரக்கக்கூடிய நல்ல ஃப்ரெஷ்ஷான ஃப்ளவர்ஸ், புதி அன்றலர்ந்த மலர்களால் செய்யப்பட்ட மாலைகளை அணிந்த திருமார்பில் வீற்றிருக்கக்கூடிய திருமகளாகவும் அவளை இருக்கிறாள். சிவபா சிவபெருமானின் வாமபாகத்தில் வீற்றிருக்கக்கூடிய பராசக்தியாகவும் அவளை இருக்கிறாள். அப்புறம் வேற எங்கெல்லாம் வீற்றிருக்கா? தாமரை மலரில் வீற்றிருக்கிறாள்.
பொன்னா இருக்கக்கூடிய, பொண்ணுன்னா இங்க பொலிவாக அப்படின்னு அர்த்தம், கலர் இல்ல, பொலிவாக இருக்கக்கூடிய, க்ளோ ஆகுறது அப்படின்னு அர்த்தம். நல்லா க்ளோ ஆகக்கூடிய இந்த செம்மையான தேனை உடைய இந்த தாமரை மலரும், அப்புறம் பரவுகின்ற கதிர்களை உடைய எப்பேற்பட்ட சூரியன், சூரிய பகவான், அந்த சூரிய மண்டலத்தின் நடுவில் வீற்றிருக்கக்கூடியவள். அதே போன்று சந்திர மண்டலத்தின் நடுவிலும் அம்பாள் வீற்றிருக்கிறாள் அப்படின்னு சொல்லி இந்த பாடல் மிக அழகாக இருக்கு. நம்ம தியானம் செய்வதற்கு மிகுந்த ஒரு துணை புரியக்கூடிய ஒரு பாட்டு இது. வந்தே சரணம் புகுமடியார்க்கு வானுலகம் தந்தே பரிவொடு தான் போயிருக்கும் சதுர்முகமும் பைந்தே நலங்கள் பருமணி ஆகமும் பாகமும் பொன் செந்தேன் மலரும் மலர்கதிர் ஞாயிறும் திங்களுமே. ஓம் சர்வம் ஸ்ரீ ஜெகதம்பார்ப்பணமஸ்து.